எப்படி இருக்கிறீங்க எல்லோரும்? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் இட்லிக்கு ஊற வச்சுருக்கிறேன். அந்த மாவில் கொஞ்சம் ஸ்வீட் பண்ணலாம். சீக்கிரமாக வந்து ஸ்வீட் பண்ணலாம், நல்லா இருக்குது. அது எப்படி செய்கிறேன்னா, கொஞ்சம் அரிசி வந்து போட்டு உள்ளே வந்து கிரைண்டரில் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு கப் அளவு உளுந்து மாவு ஒரு 2 கரண்டி அரைச்சி வச்சது அதில் ஊற்றலாம். 2 கரண்டி நான் போட்டிருக்கிறேன். 3 ஏலக்காய் வந்து அதில் போடலாம் அரைக்குவாங்க. வெல்லம் வந்து இனிப்புக்கு தகுந்த வெல்லம் வந்து 2 கை நான் போடுறேன். கொஞ்சம் உப்பு போடலாம், கல் உப்பு போடலாம் அதில். அப்போ தான் வந்து ஸ்வீட்டு தூக்கி கொடுக்கும். மாவு அரைச்சி எடுத்து ஒரு இதில் பவுலில் எடுத்தாச்சு. சின்ன குழி கரண்டி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் காயுது, அதில் வந்து ஒரு கரண்டி ஊற்றலாம். ஊற்றிட்டு புஸ்ஸுன்னு வரும். அது ஒரு ஸ்வீட்டு ரெடி நம்மளுக்கு. நல்லா இருக்குங்க. சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம கடைக்கு வந்து தேடி போக தேவையில்லை பாரு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்குது. செஞ்சு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்குது.